நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் நிகழ இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நிகழ்ந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் மிக மிக ஒரு கடுமையான பாதிப்புகளை தந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலிருந்து முழுமையாக மிதுன ராசிக்காரர்கள் விடுபட்டுட்டாங்க. ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார்கள். அதே போல கடந்த காலங்களில் நிகழ்ந்த ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு பொதுவாகவே மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் சொல்லுடைய உபஜய ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து ஒரு விதத்தில் நல்ல அமைப்பு தான் என்ற அமைப்பில் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் வீற்றிருக்கின்றார். இது கூட ஒரு நல்ல அமைப்பு தான். தற்போது நிகழ்கின்ற குரு பெயர்ச்சி ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வருவது நல்ல அமைப்பா அப்படின்னா இதுவும் ஒரு விதத்தில் நல்ல அமைப்பு தாங்க. ஏன்னா எதனால் அப்படின்னா எங்கே அவர் எங்கெல்லாம் பார்க்கின்றாரோ அந்த இடங்கள்லாம் வலிமை அடையும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கூடிய குரு ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாய் தாய் வழி உறவுகள், தன்னுடைய கல்வி, தன்னுடைய தேக சுகம், தன்னுடைய வீடு, வண்டி, வாகனம், நிலபுலம், சொத்து சேர்க்கை, இது போன்ற அத்தனை விஷயங்களையும் இந்த ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்ப்பதனால மிதுன ராசிக்காரர்கள் இது சம்பந்தமான அனைத்து வழியிலும் நல்ல லாபம் கிடைக்கும். இதுவரை குழந்தையினுடைய படிப்புல தடை தாமதம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருமே இப்ப இந்த கல்வியை நான்காம் இடத்தை குரு பார்க்கும்போது கல்வியிலே ஒரு ஏற்றம், தான் விரும்பிய கல்வியை படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தாயினுடைய உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம், மிதுன ராசிக்காரனுடைய தாய்க்கு நல்ல ஒரு உடல்நிலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உள்ள குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், சுப விரயங்கள் ஏற்படும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. அது இல்லாம அவருடைய ஒரு ஒரு சுபகிரகம் இன்னொரு சுபகிரகத்துடைய வீடுகளில் அமர்ந்திருக்கின்ற அடிப்படையில் அவர் பார்க்கக்கூடிய இடம் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பில் கேட்ட இடத்தில் கடன் அமைப்புங்கிறது வரக்கூடிய கடன் கிடைக்கும், பணவரவு சரளமாக இருக்கும். அதற்கு ஏற்றால் போல சுப விரய செலவுகள் ஏற்படும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வீடு வாங்குறதோ, நிலபுலம் வாங்குறதோ, வீட்டில் ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய இது போன்ற அமைப்புகளை அவர் தருவார். ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது மங்கள காரியங்களை நிகழ்த்துவார். இந்த அமைப்புல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு தூர தேச இடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். வெளிநாடு வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதற்குண்டான விஷயங்கள் கைகூடுமா என்று நினைக்கும் போது நிச்சயமாக அந்த விஷயங்கள் இப்போது கைகூடுவதற்கான காலங்கள் வந்து விட்டது. இப்ப ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே குரு இருக்கின்றாரே, நன்மைகளை செய்து விடுவார்னா இந்த விஷயங்கள் எல்லாத்திலுமே நன்மைகள் இருக்குங்க.
ராசிக்கு நாலு ஆறு எட்டு அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது தூர தேச இடம், பிறந்த இடத்தை விட்டு வெளியேறுவதன் வாயிலாக ஒரு இடத்துல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறது, வெளிநாடு முயற்சிகளை தர்றது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வேலை மாற்றமாக நிகழ்வது. வேலை மாற்றமும் இந்த விஷயத்தில் வரும். ஏன்னா எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்தமாக இருக்கும்போது வேலை மாற்றங்கள் நிகழும். அப்போ அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு சிறப்பான நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்காங்க. மிதுன ராசிக்கு வந்து கடந்த காலங்களில் நிகழ்ந்த அந்த அஷ்டம சனி தாங்க கடுமையான பாதிப்புகளை தந்துவிட்டு சென்றது. இதற்கு பிறகு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியோ அடுத்தருடைய சனி பெயர்ச்சியோ ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களாக தர இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகத்தன்மையாகவே இருக்கின்றது என்று நம்ம சொல்லலாங்க. மிதுன ராசிக்கு மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நல்லது செய்யுமா? நிச்சயமாக ஒரு படிக்கு இரண்டு படி நல்லதையே செய்யும் என்று நீங்க உறுதியாக நம்பலாம். அதே போலங்க நீங்க வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது அன்றைய தினம் குரு பெயர்ச்சி அன்று உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள குரு பகவான் கோயிலுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடோ நீங்க எடுத்துக்கொள்வது நல்லது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக வரக்கூடியவர் யார்? புதன் பகவானுங்கனால விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிற பெருமாளுடைய வழிபாடை நீங்க அன்றைய நாள் எடுத்துக்கொள்வது மிகச்சிறந்த நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி தரும் என்று நம்ம நூறு சதவீதம் சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.